இந்த வீடியோ வந்து குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில், ஞானமுத்திய சமயபுரம் முத்தாரம்மன் கோயில். இன்றைக்கி குத்தலுக்கு பூஜை முந்நூற்றி ஒரு முந்நூற்றி பதினோரு குத்தலுக்கு பூஜைன்னாங்க. வந்து பார்க்க வந்து நீங்களும் பாருங்கள். காஷ்மீர் டு கன்னியாகுமரி
திகையாத மாங்கல்ய பிச்சையிடம்மா. அடுக்கு சரி விளங்க அங்கி விளங்க, அம்மனுடன் கைதனிலே கைவங்கி மின்ன, ரத்ன கடகம் மின்ன மெலிகுடன் மின்ன, நேரான கைதனிலே சென்று விளங்க, பக்தர்களை ரட்சிப்பாயே பார்வதி தாயே. பரிபூர்ண மாங்கல்ய பிச்சையிடம்மா. உன்னை நம்பி நான் இருக்கேன் உலகுடைய மாதாவே. காலாணி தீரி மின்னலே, ஜென்மம் எல்லாம் ஈடேற வேண்டும் அம்மா. பரிபூர்ண சந்தானம் தந்தனுப்பம்மா. பரிபூர்ண சம்பத்தும் தந்தனுப்பம்மா. அம்மா மனம் குளிர மாங்கல்ய பிச்சையிடம்மா.
மழை பொழியணும், எந்த பாதிப்பும் இல்லாத நல்ல மழை பொழியணும், நம்ம பயன்படுத்துற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு நல்ல மழை வரணும், நாடு செழிக்கணும், வீடு குடும்ப ஒற்றுமை ஓங்கணும்னு நினைச்சிட்டு அம்பிகைக்கு நம்ம எல்லாருக்கும் கும்மி அடிக்கணும்னு ஆசை இருக்கு. ஆசை தான் எல்லாருக்கும், எனக்கும் கூட தான் ஆசை. ஆனா வந்து அடிச்சேன்னா பாட முடியாது. அதனால என்னை மாதிரி நீங்க எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். ஒரு சிலர் வந்து நம்ம முன்னாடி அம்பிகைக்காக ஒரு வாரத்துக்கு முன்னாடி கால் நட்டுவாங்க. அந்த கால் நட்டும் போது அந்த ஒரு வாரம் அதுல இருந்து ஒரு வாரம் தொடர்ந்து அம்பாளுக்கு கோவில்ல வந்து சாயங்காலம் குழந்தைங்க பெரியவங்க கும்மி அடிப்பாங்க. இந்த வருடம் அம்பாளுக்கு நம்முடைய அம்மாவுக்கு நமக்கு கும்மி அடிக்கிற பாக்கியம் கிடைச்சிருக்கு, பாட்டு பாடுற பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படி சந்தோஷமா கேட்டு பாடுவோம் எல்லாரும். தந்தானே முத்தாரம்மா தலைமேல என்னம்மா. பூஜை, சுமங்கலி பூஜை, விளக்கு பூஜை, இது மாதிரி ஒன்பது
தேடிட்டே இருந்தேன்.
திருவிளக்கு ஏற்றி வைக்கும் திருமகளே முத்தாரம்மா, திருவிளக்கின் ஒளியினிலே நீ இருக்க வேணுமம்மா. தந்தானே முத்தாரம்மா தலைமேல என்னம்மா, தலைமேல தாழம்பு மடி மீது மல்லிகைப்பூ. தெய்வத்தின் சுடர்தனிலே சிரித்திருக்கும் முத்தாரம்மாள், என் துன்பம் தீர வரம் தந்து காத்திடுவாய் முத்தாரம்மா. மனமுருகி உன்னை நினைத்து பாடல் பாடி வந்தேனம்மா, என் மாங்கல்யம் காத்திடுவாய் மகமாயி முத்தாரம்மா. ரமன் சப்பரத்தின் மேலே சலசலங்கும் மாலை, லங்கும் தங்கரத்தின மாலை. நலு ஜனங்கள் வந்து கூட முத்தார அதில் நாங்கள் விளையாட நலுகை மதிப்பாய். நிலகாளி அம் கொண்டு வந்தோம். பத்திரகாளி அம்மனுக்கு பணிந்து கும்மி அடிப்போமடி. எட்டு செல்வங்கள் தரக்கூடிய லட்சுமி தேவியை இப்ப நாம வரவழைக்க போறோம். நம்ம கூடவே வா வா அப்படின்னு சொல்லி வரலாம், அல்லது கீழே உட்காந்துக்கலாம். எங்க வசதியோ அங்க யாருக்கும் இடைஞ்சல் இல்லாம உட்காந்துக்கலாம். சகல வரங்களையும் தருவாய் நீ, மங்களம் பொங்கும் எங்கள் வாழ்வில். தோரணம் அன்புடன் அழைத்தோம் அன்னையே வருக.
கரத்தினால் மங்கள தோரணம் மரகத குண்டலம் பெறுக. இந்த பூஜையில எந்த இடம் செய்யும் போது கடுமையா உங்கள்கிட்ட அது நடந்து போறோம், வண்டியில போறோங்கிறதுலாம் இல்ல, எந்த வகையிலையும் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட தடுக்கிறதுக்காக உள்ள பிரார்த்தனை அதுல இருக்கு. இது மட்டும் இல்ல, நல்ல கல்வி நல்ல கல்வி கிடைக்கிறதுக்காக ஹயக்ரீவருடைய மந்திரம், குழந்தைகளுக்கு ஞானம் கிடைக்கிறதுக்காக உள்ள மந்திரம், லட்சுமி தேவியுடைய அருள் கிடைக்கிறதுக்காக மனசுக்கு ஏதாவது புண்பட முன்னாடியே டோக்கன் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையானது உருவாயிருக்கு. வரக்கூடிய உணவு இருந்துட்டு இருக்கு, பிஸ்கட் சாக்லேட்ல எல்லாம் அது இருக்கு. ஆனா குழந்தைங்க அது என்ன இருக்குன்னு தெரியாம சாப்பிட்டுட்டு அதுக்கு அடிமையாகக்கூடிய சூழல் நடத்தணும் அப்படிங்கிறது சேவா நடத்தணும். இந்த வருடம் ரெண்டாயிரம் கிராமங்கள் இந்த வேலையை இந்த பணிக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு ஒத்துழைப்பு கேட்கிறோம் கொண்டு தருவோம். நீங்க எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு உதவி, சகோதரிகள் யாராவது ஒருத்தர் எங்களுக்கு நீங்க அறிமுகப்படுத்துனீங்கன்னா அவங்களுக்கு இந்த பயிற்சி எப்படி நம்ம சொல்லி தரணும் அப்படிங்கறத சொல்லுவோம். சேவா பாரதி நீங்க அதை அடிச்சு பாத்தீங்கன்னா சேவா பாரதில என்ன வேலைகள்லாம் இருக்கு அப்படிங்கறது தெரியும். அதுலயே நிறைய பேருக்கு டோக்கன் கிடைக்கல பாத்தீங்களா.